வணக்கம். இன்றைக்கி Online Tailoring videos தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவச தையல் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க வித் சர்டிஃபிகேட்டோட. ஸோ இந்த கோர்ஸ் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் சொல்லிக் கொடுக்குறாங்க, இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இலவச தையல் பயிற்சி வந்து இந்த கோர்ஸை சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு அரசு சான்றிதழும் வந்து வழங்குறாங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட் சொல்லிடுறேன். என்னென்ன ப்ரூஃப்லாம் வேணும்னா, உங்களோட ஆதார் ஜெராக்ஸ், ரேஷன் கார்டு, அப்படி இல்லைன்னா ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ், 10th mark sheet, அப்படி இல்லைன்னா ஏதாவது டிசி ஜெராக்ஸ் வேணும். நெக்ஸ்ட் வந்து வருமான சான்றிதழ், ஃபோட்டோ 5 உங்களோட ஃபோட்டோ காஃபி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வேணும். இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 மாதம் வந்து இந்த கோர்ஸ் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெய்லியும் 4 மணி நேரம் வந்து கோர்ஸ் வந்து நடக்கும். இதுக்கு வந்து பெண்கள் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த கோர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தான். திருநெல்வேலியில் எங்கே அப்படின்னா பாளையங்கோட்டை NCFT height institute, பாளை பஸ் நிலையம் அருகில் 2ஆம் தளம், இந்தியன் வங்கி மாடியில், LIC எதிர்ப்புறம், பாளையங்கோட்டை. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. 2 நம்பர் நான் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.